டெல்லியில் இருந்து இனிப்பான செய்தி, பிரேமலதாவை திடீரென்று தொடர்பு கொண்ட மத்திய அரசு. கடந்த சில மாதங்களுக்கு முன் மத்திய அரசு மறைந்த கேப்டன் விஜயகாந்திற்கு pathmabusan விருது வழங்குவதாக அறிவித்த நிலையில் கடந்த வாரம் நடந்த விருது வழங்கும் விழாவில் விஜயகாந்தின் பெயர் இடம்பெறவில்லை என்பது பெரும் சர்ச்சையானது. இந்த நிலையில் இன்று premalatha விஜயகாந்த் pathmabusan விருது குறித்து இனிப்பான செய்தியை கொடுத்துள்ளார். தேமுதிக நிறுவன தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் கடந்த வருடம் இறந்தது பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியது. மொத்த திரையுலக நட்சத்திரமும் லட்சக்கணக்கான பொதுமக்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு வந்தபோதும் கேப்டன் குறித்து புகழாரம் சூட்டினார். அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் மத்திய அரசு சார்பாக pathmabusan விருது அறிவிக்கப்பட்டது. ஆனால் தேமுதிக பாஜக கூட்டணியில் இருந்து விலகி அதிமுகவுடன் கூட்டணி மேற்கொண்டதால் pathmabusan விருது கொடுப்பதில் தாமதம் ஏற்படுவதாகவும் கூறப்பட்டது. கடந்த வாரம் டெல்லியில் உள்ள ஜனாதிபதி மாளிகையில் பத்ம விருதுகள் வழங்கும் விழா பல கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. நடைபெற்ற விழாவில் விஜயகாந்திற்கு pathmabusan விருது வழங்கப்படவில்லை என்பது பேசுபொருளாகவும் மாறியது. இந்த நிலையில் இன்று சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் premalatha விஜயகாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்களின் கஷ்டத்தை தீர்க்க தமிழ்நாடு முழுவதும் தேமுதிக சார்பாக தண்ணீர் பந்தல் தொடங்கப்படும் என கூறினார். தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் தேர்தல் பணிக்காக ஒரு மாதம் விருதுநகரில் தங்கியிருந்து தேர்தல் பணிகளை செய்திருந்தார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு pathmabusan விருது வழங்குவதற்கான ஏதாவது அழைப்பு வந்ததா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், வரும் ஒன்பதாம் தேதி மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு pathmabusan விருது வழங்கப்பட உள்ளது. அதற்கான அழைப்பு நேற்றுதான் எங்களுக்கு வந்தது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள நானும் விஜயபிரபாகரனும் செல்ல இருப்பதாக premalatha கூறினார். முன்னதாக பாஜகவுடன் கூட்டணியை தேமுதிக ஏற்படுத்தவில்லை. அதன் காரணமாகவே விஜயகாந்துக்கு pathmabusan விருது வழங்கப்படவில்லையா என பலரும் கேள்வி எழுப்பினர். சமூக வலைதளங்களிலும் மத்திய அரசு மீது பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் மத்திய அரசு அதற்கான நேரம் வரும்போது கொடுக்கும் என கூறி வருகின்றனர்.
தேர்தல் தேர்தல் சுமூகமாக நடந்து முடிந்திருக்கிறது. பெரிய தேர்தல் திருவிழாவை நடத்தி முடித்ததற்கு நாம் தேர்தல் ஆணையத்திற்கு பாராட்டை தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் பல லட்சம் வாக்காளர்களின் வாக்குகள் மறுக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக வேதனையான உண்மை. இதை தேர்தல் கமிஷன் சற்று தீவிரமாக எடுத்து பரிசீலனை செய்ய வேண்டும். நாம தேர்தலில் இவங்க வாக்குகள் எல்லாம் இல்லை, பட்டியலில் இல்லை அப்படின்னு அதிகாரிகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் சில இடங்களில் வேறு இடத்தில் பாகத்தில் இருந்தது, இல்லைன்னா அடுத்த தேர்தலில் தான் சரி செய்ய முடியும் அப்படின்ற தகவல் உண்மையிலேயே நமக்கு வருத்தத்தை அளிக்கிறது. ஏனென்றால் ஒரு தேர்தலில் வாக்களிப்பது என்பது அவர்களின் உரிமை.
அந்த உரிமை அவர்கள் கையில் அடையாள அட்டை வைத்திருந்த போது கூட மறுக்கப்பட்டிருக்கிறது. கொத்து கொத்தாக வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டிருக்கிறது. இது இன்னும் கொஞ்சம் தீவிரமாக தேர்தல் ஆணையம் கண்காணித்திருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. மாநில தேர்தல் ஆணையம் முற்றிலுமாக நகராட்சி ஊழியர்களிடம் சில பணிகளை கொடுத்ததனால் அவர்கள் அதை சரியாக சரிபார்க்க முடியவில்லை என்ற ஒரு தகவலும் வருகிறது. அதனால் இதை இன்னும் தீவிரமாக எடுத்திருக்க வேண்டும்.